இந்த நேரடியாக சண்டை போடுறாங்களே, வாடா பார்க்கலாம், ஒண்டிக்கு ஒண்டி, நீயா நானா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்களே, அது மாதிரி கெட்ட வார்த்தை போடுறது, சின்ன சின்ன பிரச்சனையை சண்டை போட்டே இருப்பாங்களே, இந்த மாதிரி நேரடியாக சண்டை போடுறது, இதை வந்து தவிர்த்திடணும். இதை தவிர்த்து விட்டால் நம்ம சண்டை தான் போடுறோம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் சண்டை தான் போட்டு கொண்டு இருக்கிறோம். அதாவது அந்த சண்டைங்கிறது நாகரிகமாக இருக்கணும். ஒரு இப்போ ஒரு ஒருத்தர் சினிமா எடுக்கிறார் அப்படின்னா அவர் தனது ப சினிமா மூலம், தான் எடுக்கிற சினிமா மூலம், சினிமாவின் மூலம் நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய வலிமையானவன் என்பது உனக்கு தெரியுமா என நிரூபிக்க நிரூபிப்பதற்காக தான் அவர் சினிமா எடுக்கிறார். நேரடியாக சண்டை போடுறார். நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சண்டை போட்ட போடுவது ஒரு ஒரு அணுகுமுறை. அது வந்து மலிவானது, நாகரிகமற்றது. நாகரிகமற்றது. நீ யாருன்னு நீ உனது செயல் மூலமாக நீ நிரூபி. அதுவும் சண்டை போடுறது தான். தன்னை வலிமையானவராக இந்த உலகில் காட்டி கொள் கொள்வதற்கான ஒரு ஒரு ப ஒரு நாகரிகமான வழிமுறை, இயந்திர அறிவியல் உலகில் உள்ள ஒரு நாகரிகமான பாதுகாப்பான ஒரு வழிமுறை. அதுக்கு வரவேற்பு கிடைக்கும், மற்றவங்களே ஒத்துப்பாங்க. நீ உங்கள் திறமையை வந்து உங்கள் செயல்பாட்டில் உங்கள் தொழிலில் வெளிப்படுத்திங்கன்னா ம மக்களே ஒத்துப்பாங்க. இவர் மக்களே சொல்லுவாங்க, நீங்களே நீங்கள் வந்து வலிமையானவர் தான், உண்மையிலே நீங்கள் வலிமையானவர் தான் அப்படின்னு சொல்லி மற்ற மக்களே ஒத்துவாங்க, அதை ஒத்துக்குவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் நேரடியாக போய் சட்டையை க சட்டையை கட்டி வாடா சண்டைக்கு போகலாம், ஒட்டி ஒட்டி பார்க்கலாம், நீயா நானா, உன்னை கொன்றுவோம் பாரு, நான் யாருன்னு தெரியுமா, நான் எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சண்டை போட்டாக்கா அதை யாரும் வந்து ரசிக்க மாட்டாங்க, வரவேற்க மாட்டாங்க. அவங்க அப்போ இவர் வந்து வேஸ்ட்டு, ரொம்ப மோசமான ஆளாக இருக்கார், இவர் வந்து ரொம்ப கொஞ்சம் கூட தகுதி இல்லை, நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒதுக்கிடுவாங்க. அப்போ வந்து நம்மளுடைய அந்த மாதிரியான, ஏன்னா மக்கள் வந்து அந்த உடல் மொழியை ரசிக்க மாட்டாங்க. நான் யாருன்னு தெரியுமா, வாடா பார்க்கலாம், சண்டை போட்டு பார்க்கலாம், நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சண்டை போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து மற்றவங்கள வீழ்த்தினா கூட, அடித்து போட்டால் கூட அவரை யாரும் ரசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான உடல் மொழியை வந்து அவருடைய உடல் மொழி, அவருடைய பேசுகிறது, கெட்ட வார்த்தை போட்டு பேசுகிறது, அது யாருமே ரசிக்க மாட்டாங்க. மக்களுக்கு கோபம் தான் வரும். இந்த மாதிரி நாகரிகமற்ற முறையில் வந்து ஒருவர் தனது வலிமையை நிரூபிக்கிறார் அப்படின்னா என்றைக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாள் ஒருத்தர் நீ அடிச்சு போடுவ, இன்னொரு நாள் வே யாராவது ஒருத்தர் உன்னை வந்து வீழ்த்திடுவாங்க. அப்போ வந்து மக்கள் வந்து மக்கள் இது எல்லாத்தையும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. நீ நீ நான் நீ வந்து பிறரை அடித்து வீழ்த்தினால் ஒரு சிலர் பாராட்டுவாங்க, ச கைதட்டுவாங்க. அதே உன்னை ஒரு மற்றவர்கள் வீழ்த்தும் போதும் அப்போது வந்து மக்கள் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி நீ ஒருத்தரை நீ அடித்து போட்ட நேரடியாக போய் அப்படின்னா அது என்றைக்குமே நீ அடித்து போட்டுகிட்டே இருப்ப மற்றவங்கள அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்றை அடித்து போடுறதுக்கு ஈஸி. ஏன்னா வந்து இன்றைக்கி ஒருத்தரை வீழ்த்தணுன்னாக்கா ஒருத்தருக்கு உடல் வலிமை இருந்தால் தான் ஒருத்தரை வீழ்த்த முடியுங்கிற அவசியம் இல்லை. துப்பாக்கி இருக்குது, கத்தி இருக்குது, மறைஞ்சிருந்து ஒருத்தரை வந்து தாக்க முடியும். அது மனித உயிர்களின் ஒரு மனித உயிர்களுக்கு அந்த அத்தகைய திறமை இருக்குது. மறைந்திருந்து துப்பாக்கியால் எடுத்தோ அல்லது கத்தியால் குத்தியோ ஒருத்தரை வீழ்த்துவதற்கு உடல் வலிமை என்பது தேவையில்லை. அறிவு அறிவு யோசித்து திட்டமிட்டு ஒருத்தரை எப்படி வேணாலும் வீழ்த்தலாம். ரொம்ப வலி உடல் வலிமை குறைந்தவர் தன்னிடம் உள்ள பணத்தை வந்து கொடுத்து கூலிப்படை வச்சு கூட ஒருத்தர் கொலை பண்ணலாம். அதனால் வந்து எப்போவுமே வந்து நேருக்கு நேராக போயிட்டு வாடா பார்க்கலாம், சண்டை போடலாம், நீயா நானா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி சண்டை போடுறது, கெட்ட வார்த்தையால் சண்டை போடுறது, இந்த மாதிரியான ஒரு இது இருக்குல்ல, இதன் மூலம் ஏற்ப அந்த உடல் மொழி, அந்த பேசுகிற மொழி, அப்போ சண்டை போடுறதுக்காக அவங்க பேசுவாங்க, அவங்களுடைய உடல் மொழி, இதை வந்து யாரும் ரசிக்க மாட்டாங்க. இதை வந்து யாருமே ரசிக்க மாட்டாங்க. இது ஒரு அழகு இல்லை, இதை யாரும் வரவேற்க மாட்டாங்க. அதை விட நீங்கள் இந்த மாதிரியான நடைமுறையிலேருந்து நீங்கள் விடுபடணும். விடுபட்டுட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து சண்டை போடுறது, இது மாதிரியெல்லாம் இந்த மாதிரி நேரடியாக சண்டை போடுறது, இந்த மாதிரி நாகரிகமற்ற முறையில் வந்து நீங்கள் உங்களை இது வந்து வலிமையானவராக நிரூபிப்பதில் நிரூபி நிரூபிப்பதற்கு நீங்கள் எந்த முயற்சியுமே எடுக்கலை, அது போன்ற வழிமுறைகளில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்கள் திறமையை நீங்கள் வந்து அமைதியாக இருக்கீங்க, நாகரிகமாக நாகரிகமான முறையில் உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க வேறு வகையில் அப்படிங்கும்போது மக்கள் அதை ரசிப்பாங்க. அப்போ வந்து உங்கள் உடல் மொழியே அழகாக இருக்கும், உங்கள் பேசுகிற இது எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ உங்கள் உடல் மொழி, நீங்கள் நடக்கிறது, பேசுகிறது, ஒரு செயலை செய்வது, இது பார்ப்பவர்களுக்கு ஒரு ரசனையை ஏற்படுத்தும். இவர் அமைதியாக இருக்கார், அதாவது இவர் தனது திறமைகளை தனது செயல் மூலம் காட்டுகிறார், தனது தொழில் மூலம் காட்டுகிறார், தான் யார் என்பதை நிரூபிப்பதற்காக தனது தொழிலை மட்டும் செய்கிறார். வேறு மாதிரி நேரடியாக போய் ஒருத்தர்கிட்ட போய் ஒண்டி கொண்டி வா அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் போய் சண்டைக்கு போகிறது கிடையாது, கெட்ட வார்த்தைலாம் போடுறது கிடையாது. தனது திற அமைதியாக பே அல்லது வந்து அதாவது நாகரிகமாக பேசுகிறார். தனது திறமையை வந்து தனது தொழில் மூலம் வெளிப்படுத்தி தான் யார் என்பதை நிரூபிக்க இவர் முயல்கிறார். அப்படிங்கும்போது அவருடைய உடல் மொழி, அவருடைய பேசுகிற மொழி எல்லாமே அழகாக மாறும். நீ உங்களுக்கு வன்முறையில் வந்து நம்பிக்கை இருக்கக்கூடாது. வன்முறைனா இந்த மாதிரி நேரடியாக சண்டை போடுறது, இந்த மாதிரி முறைகளில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது. அது தெரியாமல் இருக்கணும். அது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமலே இருக்கணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, இது வந்து நாகரிகமற்ற ஒரு முறை, அதனால் அதை தெரிஞ்சிக்க நீங்கள் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் மொழி, நீங்கள் பேசுவது, உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே வந்து ரசிக்கும்படியாக இருக்கும். அந்த உடல் மொழி, பேசுவ பேசுகிற அந்த மொழி, செயல்பாடு, அசைவுகள், உடல் அசைவுகள், இது எல்லாமே வந்து ஒரு அழகாக அது மாறும். நீங்கள் வ வலிமையானவர் என்பதை நிரூபிப்பதற்காக இழிவான வழிமுறைகளை தேடக்கூடாது. அதான் வந்து நேரடியாக போய் சண்டை போடுறது, வாடா பார்க்கலாம் வண்டி கொண்டி அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறது, கெட்ட வார்த்தை போடுறது, நான் யாருன்னு தெரியுமா, இது வந்து நீங்கள் வலிமையானவர் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு இழிவான வழிமுறைகள். அதுலேருந்து நீங்கள் விடுபடணும். அப்போ நீங்கள் வந்து மாவீரர் ஆகிடுவீங்க. அதுதான் வந்து மாவீரன்னா யாருனாக்கா இழிவான வழிமுறைகளை வெற்றி கொண்டவர் என்று பொருள். நீங்கள் யார் என்று நிரூபிப்பதற்கான நிரூபித்த நிரூபிப்பதற்காக இழிவான வழிமுறைகள் மீது உங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. அப்போ அதுலேருந்து நீங்கள் ஜெயிச்சிடணும். எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, கெட்ட வார்த்தைலாம் போட தெரியாது எனக்கு, இந்த மாதிரிலாம் லோக்கலாக லோக்கலாக இறங்கி சண்டை போட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, ஏன்னா அந்த அது மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் வந்து கொஞ்சம் நாகரிகமாக நடந்துக்கிட்டீங்க, இல்லை அமைதியாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அது மாதிரியான சந்தர்ப்பங்கள், அனுபவங்கள் கூட உங்களுக்கு வர வராதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இழிவான வழிமுறைகளை நீங்கள் வெற்றி கொண்டு விட்டீர்கள். நீங்கள் யார் என்பதை நிரூபிப்பதற்காக நீங்கள் இழிவான வழிமுறைகள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ அது இழிவான வழிமுறைகளை நீங்கள் வெற்றி கொண்டு விட்டீர்கள் என்று பொருள். அப்போ இழிவான ஒரு நடைமுறையே நீ உங்கள் உங்ககிட்ட இல்லை, அப்போ நீங்கள் ஒரு மாவீரர் என்று பொருள். நீங்கள் யார் என்பதை நிரூபிப்பதற்காக இழிவான வழிமுறைகள் மீது, அதாவது வன்முறைகள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, மென்மையான முறைகளை நீங்கள் கையாளுகிறீர்கள் அப்படின்னா நீங்கள் வன்முறையை வெற்றி கொண்டு விட்டீர்கள் என்று பொருள். வன்முறையை வெற்றி கொள்கிறவர்கள் தான் மாவீரர்கள். அப்படின்னா நீங்கள் உங்களை யார் என்று நிரூபிப்பதற்காக இழிவான வழிமுறைகள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வன்முறை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, மென்மையான முறை, பாதுகாப்பான முறை, அனைவரும் வரவேற்கின்ற ஒரு முறையை நீங்கள் நம்புகிறீர்கள், முழுவதுமாக நம்புகிறீர்கள். வன்முறை மீது உங்களுக்கு வன்முறை வன்முறை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரில அப்படின்னா நீங்கள் வன்முறையை வெற்றி வெற்றி கொண்டு விட்டீர்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் மென்மையானவராக மாறிவிட்டீர்கள் அப்படின்னா நீங்கள் வன்முறையை வெற்றி கொண்ட மாவீரர் என்று பொருள். வன்முறையை வெற்றி கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் இழிவான உணவுகளிலிருந்து விடுபட வேண்டும், மலிவான உணவுகளிலிருந்து விடுபட வேண்டும், போதை உணவுகள், உங்களை அடிமைப்படுத்துகிற நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். அப்போது தான் நீங்கள் மாவீரர். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம், பேக்கரி உணவுகள், பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, இந்த மாதிரி இனிப்பு உணவுகள். இந்த மாதிரி இனிப்பு உணவுனா அந்த பேக்கரியில் கிடைக்குதுல அந்த உணவு நான் சொல்கிறேன். அந்த உணவுகளை நீங்கள் வெற்றி கொண்டால் மட்டும்தான் இழிவான ஒரு வழிமுறைகளிலிருந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். இழிவான வழிமுறைகளை வந்து நீங்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து விரட்டி அடிக்க முடியும். இழிவான ஏன்னா இழிவான ஒரு வழிமுறைக்கு என்ன காரணம், வன்முறைக்கு என்ன காரணம், ஒரு மலிவான வழிமுறைகளுக்கு என்ன காரணம்? நீங்கள் யார் என்பதை நிரூபிப்பதற்காக நீங்கள் மலிவான வழிமுறைகளை பின்பற்றினீர்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரியான பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, இந்த மாதிரியான மலிவான உணவுகள் தான் காரணம். அதனால் நீங்கள் வந்து வன்மை வன்முறையை வெற்றி கொள்ள வேண்டுமென்றால் இழிவான வழிமு நீங்கள் யார் என்பதை நிரூபிப்பதற்காக நீங்கள் மேற்கொள்ளும் இழிவான வழிமுறைகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். அதை வெற்றி கொண்டு ஒரு மென்மையான நாகரிகமான வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதன் மூலம் நீங்கள் ஒரு மாவீரர் என்பதை நீங்கள் இந்த உலகுக்கு நிரூபிக்க வேண்டுமென்றால் நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து இழிவான உணவுகளாக இருக்கக்கூடாது, மலிவான உணவுகளாக, போதை உணவுகளாக, உங்களை அடிமைப்படுத்துகிற நோய்களை வரவழைக்கிற உணவுகளாக அது இருக்கக்கூடாது. அந்த உணவுகள் தான் உங்களை அடிமைப்படுத்துகிற போதை உணவுகள் எது அப்படின்னா, மலிவான உணவுகள்னால் அது எது அப்படின்னா இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது மாதிரி நூடுல்ஸு, இந்த மாதிரி பேக்கரி உணவுகள், ப பன்னு, ப பட்டர் ஜாம், இந்த மாதிரி இந்த மாதிரியான உணவுகள் தான் வந்து பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, இந்த மாதிரியான உணவுகள் தான் வந்து மலிவான உணவுகள். இதுலேருந்து நீங்கள் விடுபட்டுட்டீங்கன்னா, நீங்கள் இதை சாப்பிடுவதை தவிர்த்து விட்டீர்கள், டீ, காஃபி இந்த மாதிரியான இதெல்லாம் நீங்கள் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டால் நீங்கள் ஒரு மாவீரர் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் வந்து கோழை தான். நீங்களும் சரி நானும் சரி, இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நாங்களும் நானும் சரி நீங்களும் சரி எல்லாருமே இதை சாப்பிடுகிற அனைவருமே கோழைகள் தான். அதை நாம் வெற்றி கொள்ள வேண்டும்.
அதுக்கு தான் வந்து இதை வெற்றி கொள்ள நம்ம என்ன பண்ணோம், அதுக்காக கராத்தே கிளாஸ்லாம் போகணுங்கிற அவசியம் இல்லை. கட்டுப்பாடு, ஒழுக்கம், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதன் மூலம் உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதன் மூலம் நாம் வந்து மாவீரராக முடியும். அனைவருமே மாவீரராக முடியும். மலிவான உணவுகளை நீங்கள் சாப்பிடலனாக்கா நோயும் உங்களுக்கு வராது. அப்போ நோய்களை வெற்றி கொண்டு வி கொண்ட வே நோய்களை வந்து நீங்கள் வெற்றி கொண்டு விட்டீர்கள் என்று பொருள். நோய்களை வெற்றி கொண்டவர்கள் யார்? அவர்கள் தான் மாவீரர்கள். யார் மாவீரர்கள் அப்படின்னா இழிவான வழிமுறைகள் மே அதாவது வன்முறையை வெற்றி கொண்டவர்கள், அப்புறம் நோய்களை வெற்றி கொண்டவர்கள், நோய் ஆரோக்கியமாக வாழ்கிற அனைவருமே மாவீரர்கள் தான். அதே நேரத்தில் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கீங்க, நாளைக்கு உங்களுக்கு நோய் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது உங்கள் உணவு முறை. உங்கள் உணவு முறை வந்து எப்போதுமே எனக்கு நோய் வராது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா நீங்கள் தான் ஒரு மாவீரர். நோய்களை வெற்றி கொண்டவர்கள், ஆரோக்கியமாக வாழ்கிறவர்கள் அனைவருமே மாவீரர்கள் தான். அது மாதிரி வாடா பார்க்கலாம் ஒண்டி கொண்டி அப்படின்னு சட்டையை கழிச்சிட்டு போய் லோக்கலாக இறங்கி சண்டை போடுறாங்களே, இழிவான வழிமுறை. தான் யார் என்பதை நிரூபிப்பதற்காக இழி இது போன்ற இழிவான வழிமுறைகள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் அப்படின்னா நீங்கள் மாவீரர் இல்லை, நீங்கள் ஒரு கோழை. அது மாதிரி இதுமான இழிவான வழிமுறைகள் மீது உங்களுக்கு ந நம்பிக்கை இல்லை, நீங்கள் நாகரிகமாக தான் நடந்துக்கிறீங்க, உங்களுடைய நான் யார் நீங்கள் யார் என்பதை நிரூபிப்பதற்காக நீங்கள் உங்கள் உங்கள் தொழில் மூலம் பாதுகாப்பாக பிறருக்கு இடையூறு இல்லாமல் செயல்படுகிறீர்கள் என்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மாவீரர் நீங்கள் தான். நீங்களும் மாவீரர் தான்.